இந்த உலகத்தில் சில கோவில்கள் வழிபாட்டுக்காக மட்டுமல்ல, அவை மனித மனதை மாற்றுவதற்காக. அப்படிப்பட்ட ஒரு இடம்தான் திருவேங்கட் வரதராஜ பெருமாள் கோவில். இது ஒரு சாதாரண திவ்ய தேசம் அல்ல. இது காலம் மறைத்த ஒரு ரகசியம். இங்கே நுழைந்தால் நீ வெளியே வரும்போது அதே மனிதனாக இருக்க மாட்டாய். இந்த கோவில் பெருமாள் நின்றிருக்கும் இடம். ஆனா அவர் நிற்கும் விதம் சாதாரணமல்ல. அவர் வரம் தரும் அரசன், வரதராஜன். ஆனா இங்கே அவர் வரம் தருவதற்கு முன் உன்னை சோதிப்பார். இந்த மண் மௌனமாக இருக்கும். ஆனா அந்த மௌனம் கேள்விகளை எழுப்பும். நீ உண்மையிலேயே என்ன தேடி வந்தாய்? இந்த கோவில் உருவான கதையே ஒரு அதிசயம். ஒரு காலத்தில் பிரம்மா ஒரு யாகம் செய்தார். அந்த யாகம் சாதாரண யாகமல்ல, மூன்று உலகங்களையும் நிலைப்படுத்தும் ஒரு யாகம். யாகம் முடிந்ததும் ஒரு கேள்வி: இந்த யாகத்தின் பூரண பலனை யாருக்கு அர்ப்பணிப்பது? அந்த நொடியில் பூமி அதிர்ந்தது. ஒளி தோன்றியது. அந்த ஒளியிலிருந்து ஒரு வடிவு. அது திருமால். அவர் நின்றார், அசையவில்லை. அவர் சொன்ன ஒரே வார்த்தை, இங்கேயே இருப்பேன். அந்த நாளிலிருந்து இந்த இடம் திவ்யமாகியது. ஆனா உண்மையான ரகசியம் அதுக்குப் பிறகுதான். இந்த கோவிலில் பெருமாள் எப்போதும் பிரகாசமாக இருப்பதில்லை. சில காலங்களில் அவர் மறைக்கப்படுகிறார். பூமிக்குள். ஆம், ஒரு காலகட்டத்தில் வரதராஜ பெருமாள் பூமிக்குள் அடக்கம் செய்யப்பட்டார். ஏன்? இதற்கு பதில் வரலாறு அல்ல, நம்பிக்கை. இந்த உலகம் அதிக பாவம் சேர்த்தால் பெருமாள் மண்ணுக்குள் செல்வார். அந்த நம்பிக்கையின் அதிர்வுதான். பல நூற்றாண்டுகள் பெருமாள் பூமிக்குள் இருந்தார். அந்த காலத்தில் இந்த கோவில் வெறும் கட்டிடமில்லை, அது ஒரு தவம். பெருமாள் இல்லாத பெருமாள் கோவில். அந்த காலத்தில் இங்கே வந்தவர்கள் ஒன்றையே சொன்னார்கள்: இங்கே ஒரு வெறுமை இருக்கு, ஆனா அது பயமில்லை, அது பெருமாளின் இல்லாத இருப்பு. பிறகு ஒரு நாள் மீண்டும் பூமி திறந்தது. வரதராஜன் வெளியே வந்தார். அந்த நொடி இந்த ஊர் அழுதது, சிரித்தது, நடுங்கியது. அதனால்தான் இந்த கோவிலில் பெருமாளை பார்ப்பது சாதாரண தரிசனமல்ல, அது மறுபிறப்பு. பல பக்தர்கள் சொல்கிறார்கள், நான் இங்கே ஒரு வேண்டுதல் கேட்கவில்லை, ஆனா என் வாழ்க்கை திசை மாறிடுச்சு. இந்த கோவிலில் பெருமாள் பேச மாட்டார். அவர் உன் எண்ணங்களை திருப்புவார். நீ கேட்டதை அவர் தரமாட்டார். நீ வேண்டியதை உனக்கு தேவையில்லையெனில் அதை அகற்றுவார். அதனால்தான் சிலருக்கு இந்த கோவில் பயம் தரும், சிலருக்கு அமைதி தரும். ஆனா யாருக்கும் வெறுமையாக இருக்காது. திருவேங்கட் வரதராஜ பெருமாள் ஒரு சிலை அல்ல, ஒரு தீர்ப்பு. உன் வாழ்க்கை எங்கே போக வேண்டும் என்பதை மெதுவாக, மௌனமாக மாற்றும் ஒரு தெய்வம். அதனால்தான் இந்த கோவிலுக்குள் நுழைந்தால் நீ வெளியே வரும்போது அதே மனிதனாக இருக்க முடியாது.